நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
நண்பர் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். நேற்றைய தினத்தை நம்முடைய உரிமைக்களம் யூடியூப் சேனல்ல நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். தொடர்ச்சியாக ஒரு பதினெட்டு ஆண்டுகளாக பறையர் சமுதாய மக்களுடைய மரியாதை மாடு, அதாவது கரை மாடு என்று சொல்லப்படுகின்ற மாடை அவங்க அவிழ்த்து விடுவது கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இதனுடைய போராட்டத்தினுடைய நீட்சியாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் பறையர் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் என்ன பண்றாங்க, நீதிமன்றத்துல ஒரு வழக்கு வந்து போடுறாங்க. அந்த வழக்குல நீதிமன்றம் என்ன உத்தரவு கொடுக்குறாங்கன்னா, அந்த பறையர் சமுதாய மக்கள் என்ன பிரேயர் கேட்கிறாங்களோ அந்த பிரேயரை நீங்க பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் நீதிமன்றம் உத்தரவு போடுறாங்க. இவங்களுடைய பிரேயர் என்னன்னா, அதாவது இந்த ஊர்ல பாலமேட்ல பாலமேட்டு ஜல்லிக்கட்டுல மரியாதை மாடு, கரை மாடு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் ஒவ்வொரு மாடு வந்து அவிழ்த்து விடுவாங்க. அப்ப அனைத்து சமுதாய மக்களுக்குமே மாடுகள் அவிழ்த்து விடுகின்ற பொழுது, நாங்களும் இந்த ஊர்ல தான் இருக்கோம், எங்களுடைய மாடையும் நீங்க மரியாதை மாடாக அவிழ்த்து விடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்றாங்க, தங்களுடைய பிரேயரை மாவட்ட ஆட்சியர்கிட்ட சொல்றாங்க. அப்ப மாவட்ட ஆட்சியர் ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி அந்த கமிட்டியின் மூலமாக இவங்களுடைய மாடு, மரியாதை மாடு, கரை மாடு அதையும் கொண்டு போய் வரிசையில வந்து அவிழ்த்து விடணும். இதுதான் இவங்களுடைய பிரேயர். ஆனா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல நீதிமன்றம் உத்தரவு அளித்திருந்த போதிலும் கூட இவங்க என்ன பண்றாங்க, அந்த மரியாதை மாடை வந்து அவிழ்த்து விடவே இல்லை. சோ இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கடந்து போயிருது. அதுக்கப்புறம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயுமே என்ன பண்றாங்க, இவங்க ஒரு நீதிமன்ற வழக்கு போடுறாங்க. அந்த வழக்குலயுமே என்ன சொல்றாங்கன்னா, இவங்க கேட்கிற பிரேயரை நீங்க பண்ணி கொடுங்க. கூடுதலாக இன்னொரு விஷயத்தையும் பதிவு பண்றாங்க, இவங்களுடைய மாடை கரை மாடாக வரிசை மாடாக மரியாதை மாடோட சேர்த்து அனுப்பி விடணும் அப்படின்னு சொல்லிதான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் கூட நீதிமன்றம் வந்து உத்தரவு கொடுக்குறாங்க. அதே மாதிரி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயுமே என்ன பண்றாங்க, மாவட்ட ஆட்சியர் வழக்கம் போல கண்டுக்கிறது கிடையாது, ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்றது கிடையாது. சோ இவங்களை வந்து அப்படியே அம்போன் வழக்கம் போல விட்டுறாங்க. சோ இவங்க தொடர்ச்சியாக தங்களுடைய பிரேயர், அதாவது நாங்களும் இந்த ஊர்ல தான் இருக்கோம், எங்களுடைய மாடையும் மரியாதை மாடாக அவிழ்த்து விடணும், பறையர் சமுதாய மக்களுடைய மாடையும் கிராம வரிசை மாடோட சேர்த்து எங்க மாடையும் மரியாதை மாடாக அவிழ்த்து விடணும் அப்படின்னு சொல்லிதான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயும் வழக்கு போட்டாங்க, நீதிமன்ற உத்தரவு கொடுத்தாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் வழக்கு போட்டாங்க, நீதிமன்ற உத்தரவு கொடுத்தாங்க. இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலயும் எங்களுடைய மாடை மரியாதை மாடாக அவிழ்த்து விடுங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் நீதிமன்றத்துல ஒரு வழக்கு போடுறாங்க. ஆனா மறுபடியும் நீதிமன்றம் என்ன பண்றாங்க, வழக்கம் போல இவங்களுடைய பிரேயரை நீங்க பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுக்குறாங்க. யார் யாருக்கெல்லாம் அவங்க பெட்டிஷன் போடுறாங்க அப்படின்னா, முதலமைச்சர் அவர்களுக்கு பெறுநர் அப்படின்ற பட்டியல்ல முதலமைச்சர் அவர்களுக்கு இவங்க என்ன பண்றாங்க, பெட்டிஷன் போடுறாங்க. ரெண்டாவது தலைமை செயலாளர் இருப்பாங்க இல்லையா, தலைமை செயலாளருக்கு ஒரு பெட்டிஷன் போடுறாங்க. மாவட்ட ஆட்சியருக்கும் பெறுநர்ல போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து டிஆர்ஓ நினைக்கிறேன், டிஆர்ஓக்கு சேர்த்தே அவங்க பெட்டிஷன் போட்டிருக்காங்க. சோ ஒட்டுமொத்தமா பெட்டிஷன் போட்டு அந்த பெட்டிஷன்ல வழங்கப்பட்ட தீர்ப்பு இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அந்த பெட்டிஷன்ல வழங்கப்பட்ட தீர்ப்பும் அதே தான், இந்த வருஷம் கேட்கிற பிரேயரை நீங்க பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஆனா தீர்ப்பு வந்து ஏறக்குறைய ஒரு மூன்று நாள் ஆச்சு. மூன்று நாளுமே மாவட்ட ஆட்சியருக்கு அவர்களுக்கு கால் பண்ணாங்க அப்படின்னா not reachable, R D O அவர்களுக்கு கால் பண்ணாங்க அப்படின்னா not reachable, அதற்கு பின்பாக இதர பின்ன அதிகாரிகள்கிட்ட கால் பண்ணாங்க அப்படின்னா not reachable. போனை அட்டன் பண்றாங்க, மறுபடியும் போனை கட் பண்ணிடுறாங்க. பாலமேடு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாலே அவங்க வந்து இந்த மாதிரி பிரச்சனை ஓடிக்கிருக்கே அப்படின்ற மாதிரி அவங்க கட்டு போனை வந்து கட் பண்ணிடுறாங்களாமா. அப்ப ஒரு நீதிமன்றம் உத்தரவு கொடுத்திருந்த போதிலும் கூட அந்த உத்தரவை நடைமுறைப்படுத்துவதில் என்ன சிக்கல், என்ன சிக்கல்? இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியின் கீழ் இயங்கிக் கொண்டிருக்கின்ற சமூக நீதி ஆட்சியில இப்படிலாம் பிரச்சனை நடக்குது அப்படின்ற மாதிரி பொது வழியில அம்பலப்படுத்த வேண்டிய தேவைகள் இருக்கு. மேபி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமைக்கு தெரியாம கூட இங்க இருக்கிற அமைச்சர் பெருமக்களும் சரி, அதே மாதிரி அதிகாரிகளும் கூட செயல்படலாம் இல்லையா? சோ அதனால தான் இந்த பாலமேட்ல இந்த பறையர் சமுதாய மக்களுடைய மாட்டுக்கு என்ன பிரச்சனை நடந்துருக்கு அப்படின்றத நம்முடைய யூடியூப் சேனல் நேற்று இருந்து போட்டிருந்தோம். ஸோ அதனால டேரக்டாவே ஸ்பாட் விசிட் வந்து இங்க என்ன நடக்குது அப்படின்றத இந்த மக்கள்கிட்டே கேட்டலாம் அப்படின்றதுக்காக தான் இங்க வந்தோம். ஸோ இப்ப மாடு வந்து அவிழ்த்து விடுவதற்கு நீங்க கோர்ட்ல கேஸ் போட்டீங்க, கேட்டு கேஸ் வந்து ஓகே அவங்க பிரேயரை பண்ணி கொடுன்னு சொல்லிட்டாங்க. இப்ப அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க? இது வரைக்கும் ஒரு அதிகாரிகள் கூப்பிட்டு பேசுனாங்களா பேசலையா?
இப்ப வந்து ஏறத்தாழ வந்து நாலு நாள் ஆச்சு. ஆர்டர் காப்பி வந்து ஆர்டர் காப்பி வந்து பாத்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியாளருக்கும் மாவட்ட ஆர்டிஓ, அப்புறம் இங்க வாடிப்பட்டி தாலுகா தாசில்தார் இருக்கு. இது மூணு பேத்துக்கு தான் ஃபார்வர்ட் பண்ணிருக்கு கோர்ட், ஹைகோர்ட். அது ஹைகோர்ட் என்ன பண்ணிருக்குன்னா அவங்க ஆர்டரை வந்து நடைமுறைப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி தான் ஜட்ஜ்மெண்ட் காப்பி. ஆனா இந்த நாலு நாளுமே மாவட்ட ஆட்சியாளரும் ஆடியோவும் இந்த தாசில்தாரும் எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க. இங்க பறையர் சமுதாயம் பதினெட்டு வருஷமா போராடிக்கிட்டே இருக்கிறோம். ஆனா இந்த ஜல்லிக்கட்டு பொதுவாகவே பேரூராட்சி, தமிழ்நாடு பேரூராட்சி, பாலமேடு பேரூராட்சி நிர்வாகம் தான் ஜல்லிக்கட்டு நடக்குது, மாவட்ட நிர்வாகம் நடத்துது. ஆனா இங்க இருக்கக்கூடிய அமைச்சர் மாண்புமிகு பத்திரத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்களும் இங்க இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியாளரும் இங்க இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் திராவிட முன்னேற்ற பொறுப்பாளர்களும் இங்க ஊர்ல தான் அந்த கமிட்டிலையும் இருக்காங்க, அதுலதான் செயலாளர் இருக்காங்க. ஆனா இவ்வளவு இருந்துகிட்டு இங்க இருக்கக்கூடிய மக்களை புறக்கணிக்கிறாங்க. இது சமூக நீதியோட ஆட்சி வேற, இது ரொம்ப கேவலமா நடத்துது. இது பதினெட்டு வருஷமா நம்ம போராடிட்டே இருக்கோம், இன்னும் போராடிட்டே இருப்போம். இது கண்டிப்பா இதை வந்து மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும். இது த தமிழக முதல் ஐயா அவர்களுக்கு இது அன்பான வேண்டுகோள். பதினெட்டு வருஷமா இது போராடிக்கிற மக்களை நீங்க தான் எங்களை காப்பாத்தி ஒரு சரியான ஒரு தீர்ப்பை சொல்லணும்.
இப்ப இவங்க சொன்ன மாதிரி பேரூராட்சி நிர்வாகம் தான் இந்த ஜல்லிக்கட்டை நடத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. பேரூராட்சி நிர்வாகம் ஏறக்குறைய ஒரு இருபத்தைந்து லட்சம் செலவு பண்ணி தான் ஜல்லிக்கட்டை நடத்துறாங்க. இது வந்து ஒரு அரசு விழா, இது வந்து ஒரு அரசு விழா. அரசு என்பது மத சார்பற்ற அரசாங்கம் இருக்கணும், சாதி சார்பற்ற அரசாங்கம் இருக்கணும். ஆனா இந்த அரசாங்கம் என்பது பேரூராட்சி நிர்வாகம் நடத்துகின்ற இந்த ஜல்லிக்கட்டு திருவிழா என்பது ஒரு அரசாங்கத்தினுடைய திருவிழா. ஆனா இந்த அரசாங்கம் என்பது சாதி சார்புடைய ஒரு அரசாங்கமா இருக்குது அப்படின்றதான் இங்க நடக்கிற விஷயங்கள் மூலமா தெளிவுபடுது. ஏன்னா இங்க இருக்கிற அனைத்து மக்களுமே, அனைத்து சமுதாய மக்களுமே வரி கொடுக்குறாங்க. அனைத்து சமுதாய மக்களுமே வரி கொடுத்துதான் இங்க இருக்கிற ஜல்லிக்கட்டு நடக்கிறாங்க நடத்துறாங்க. இப்ப இங்க இருக்கிற மக்கள் யாரும் வரி கொடுக்காம இருக்க மாட்டாங்க இல்லையா? எல்லா கம்யூனிட்டி சார்ந்தவங்களும் வரி கொடுப்பாங்க. அப்ப எல்லா கம்யூனிட்டி சார்ந்த மக்களுமே வரி கொடுக்குறாங்க. அந்த வரி கொடுத்ததன் அடிப்படையில தான் அதுல இருக்கிற காசை செலவு பண்ணி தான் பேரூராட்சி நிர்வாகம் அரசாங்கத்தின் சார்பாக இந்த ஜல்லிக்கட்டு நடத்துறாங்க. ஆனா நீங்க வரியை மட்டும் கொடுத்துருங்க, உங்க வரியை மட்டும் நாங்க எடுத்துக்கிடுவோம், ஆனா உங்களுடைய மாடு மரியாதை மாடாக நாங்க ஒருபோதும் அவிழ்த்து விட மாட்டோம் அப்படின்ற மாதிரி திட்டமிட்டு சாதி சார்ந்து ஒரு அரசாங்கமாக இந்த பாலமேடு பேரூராட்சி நிர்வாகம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது அப்படின்ற மாதிரிதான் நேற்றைய தினத்தில் நமக்கு கிடைத்த ஒரு சில தரவுகள்லாம். சோ ஒரு அரசாங்கம் என்பது இப்ப வேங்கைவயல் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா வேங்கவேலும் இதே ஒரு பிரச்சனை தான். அங்க இருக்கிற பெருவாரி மக்களுடைய வாக்குகள் நமக்கு கிடைத்து விட கிடைத்து விடாது அப்படின்ற காரணத்துக்காக தான் இன்றளவும் கூட அங்க இருக்கிற குற்றவாளி வந்து கண்டுபிடிக்கப்பட முடியாமல் இருக்கிறாங்க. கண்டுபிடிக்கப்பட முடியலையா இல்லாட்டி கண்டுபிடிக்காம இருக்கிறாங்களான்றது தெரியல. சோ ஏறக்குறைய அதே சூழ்நிலை தான் இங்கேயும் கூட இங்கேயும் கூட வந்து ஒரு பெருவாரியான மக்களுடைய வாக்குகள் நமக்கு கிடைத்து விடாது அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்துக்காக தான், ஒரு சாதிய கண்ணோட்டத்தோட தான் இன்றளவும் கூட இந்த பறையர் சமுதாய மக்களுக்கு இவங்க வந்து மாடை வந்து அவிழ்த்து விட மாட்டாங்க. இத்தனைக்கும் நீதிமன்ற உத்தரவு இருந்த போதிலும் கூட. சோ திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட மாடல் அரசு, பெரியாரிய சிந்தனை கொண்ட இந்த மண்ணுல இந்த மாதிரி ஒரு சாதிய வன்கொடுமைகள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது, ஒரு நவீன தீண்டாமை நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது அப்படின்னு நினைக்கிறப்ப ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. முதல்வருடைய கவனத்திற்கு சென்று இதற்கான தீர்வுகள் கிடைக்க வேண்டும் அப்படின்றத லட்சோப லட்ச பட்டியல் சமுதாய மக்களின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம் என்பதை கூறிக்கொண்டு, இவங்களுடைய உரிமைகள் நிலைநாட்டப்படட்டும் என்பதை கூறிக்கொண்டு, கற்பை ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.